நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் என்றெல்லாம் கூற முடியாது. இது ஒரு காமெடியான விஷயம்தான். இருந்தாலும் நாம் பேசித்தான் ஆக வேண்டும். காரணம், இன்று ஒரு கம்பீரமான வார்த்தை, ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை, ஒரு அன்பின் வார்த்தை, ஒரு ஆளுமையின் வார்த்தை, ஒரு போற்றத்தக்க வார்த்தை, இப்படி அந்த ஒற்றை வார்த்தை மிகுந்த பண்புகளை கொண்டது, மிகுந்த கௌரவத்தை கொண்டது, மிகுந்த உன்னதத்தை கொண்டது. அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு சொல் இன்று சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பேசுபொருளாக, கேலி பொருளாக, கிண்டலாக பேசப்படுகிறது. அது என்ன வார்த்தை என்றால், சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார்கள். அந்த காணொலியில் உங்களை அனைவரும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்களே ஏனென்று அவர்களுக்கு அவர்களே ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு பதிலும் சொல்லியிருந்தார். அந்த காணொலியை பார்த்த நிறைய பேர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. சரி, அது அவரது விருப்பம் என்று கடந்து சென்று விட்டார்கள். ஆனால் அது சமூக வலைதளங்களிலும் உண்மையாக அப்பாவை நேசிப்பவர்கள் மத்தியிலும் ஒரு பேசுபொருளை உண்டு பண்ணிவிட்டது. சரி, அந்த விஷயம் அத்தோடு கடந்து சென்றுவிடும் என்று இருந்தால் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எரிகின்ற நெருப்பில் எதையோ ஊற்றுவது போல் அப்பா என்கின்ற ஒரு செயலியையும் அறிமுகப்படுத்துகிறார். அதாவது அனைத்து பெற்றோர் ஆசிரியர் கழகம் என்று ஒரு அமைப்பை அவர்கள் மூலமாக ஒரு செயலியை அவர் வெளியிட்டிருக்கிறார். யதார்த்தமாக பார்க்க வேண்டுமென்றால் அந்த அப்பா என்கின்ற செயலி இந்த அப்பா என்கின்ற வார்த்தையை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதாகத்தான் எல்லோருக்கும் புரிகிறது, தெரிகிறது. இருந்தாலும் அவர்கள் அந்த முயற்சியில் இறங்கியவுடன் இந்த அப்பா என்கின்ற வார்த்தையை வைத்து நிறைய மீம்ஸுகளும் ட்ரோல்களும் இங்கே அதிகரித்து விட்டது. நம்முடைய கவலையெல்லாம் என்னவென்றால், இவர் அப்பாவாக ஆசைப்பட்டு அப்பா என்கின்ற உன்னதத்தை, அப்பா என்கின்ற அந்த உயரிய தத்துவத்தை, அப்பா என்கின்ற அந்த அன்பை, அப்பா என்கின்ற அந்த கம்பீரத்தை இவர் சீர்குலைத்து விட்டாரோ என்கின்ற கவலைதான். ஏனென்றால் உலகத்தில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த குழந்தையுடைய அப்பாதான் உண்மையான ஹீரோ. இதை பலரும் கூறியிருக்கிறார்கள், அது உண்மையும் கூட. ஏனென்றால் ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அன்பை தாயிடமும் வெளி உலகத்தை தந்தையிடம் இருந்துதான் அது பார்க்கிறது. அந்த குழந்தைக்கு, அது பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, அந்த குழந்தைக்கு உலகத்தில் எத்தனை வீரர்களை கண்டாலும் எத்தனை கதாநாயகர்களை கண்டாலும் அந்த குழந்தைக்கு உண்மையான ஹீரோவாக தெரியப்போவது அவர்களுடைய அப்பா தான். சூழ்நிலை இப்படி இருக்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதற்காக அப்பாவாக ஆசைப்பட்டார் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இது ஒரு விஷப்பரீட்சை. நம்முடைய அனுமானம் என்னவென்றால், மாண்புமிகு amma அவர்களுக்கு இணையாக தன்னையும் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் இங்கே நாம் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னவென்றால், amma என்கின்ற சொல் இங்கே பிரச்சாரம் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட சொல் அல்ல. amma என்கின்ற சொல் இங்கு பிரச்சாரம் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட சொல் அல்ல. அது மாண்புமிகு amma அவர்கள் செயல்படுத்திய செயல் திட்டங்கள் மூலம் பங்கு பெற்று பலன் பெற்று பயனடைந்து அந்த மக்கள் தங்கள் உள்ளத்திலிருந்து சொன்ன வார்த்தை. அதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். Amma, it's a brand by people, it's not a brand by propaganda. இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் amma அப்பா என்கின்ற சொல்லெல்லாம் நம்முடைய உணர்வோடு ஊன்றிய ஒற்றிய ஒரு சொல். அந்த சொல்லை நாம் இன்னொருவரை அழைக்க வேண்டும் என்றால் நம்முடைய தாய்க்கு இணையாக தந்தைக்கு இணையாக அவர் நமக்கு ஏதாவது பங்காற்றி இருக்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உள்ளபடியே இவரை அனைவரும் அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று விரும்பினால் பெரிதாக எதுவும் செய்ய வேண்டாம். குறைந்தபட்சம் கொடுத்த வாக்குறுதிகளை மாணவர்களுக்கு கொடுத்தீர்களே கல்விக்கடன் ரத்து என்று, அதை ஒன்றையாவது நீங்கள் முதலில் ரத்து செய்யுங்கள். பிறகு அது குறித்து நீங்கள் சிந்திக்கலாம். இதுதான் நம்முடைய பணிவான வேண்டுகோள். ஆகவே புதிய பட்டங்களுக்கு ஆசைப்படுவது அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அப்பா என்பது மிக உயரிய உன்னதமான ஒரு சொல். உங்களால் அது இன்று சமூக வலைதளங்களில் கேலி பொருளாக கிண்டலுக்குரிய ஒரு சொல்லாக மாறி இருக்கின்றது. தயவுசெய்து இதுபோன்ற விசைப்பரீட்சைகளை இனிமேலும் எடுக்க வேண்டாம் என்று உங்களை namadhumedai மூலமாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.